இரண்டாவது நாவலிலேயே அவர் தடம் பதிக்கிறார். குறிஞ்சித்தேன் என்ற அந்த நாவல் N F I W பொறுப்பாளராகவே இருந்திருக்கிறார், மாநில பொறுப்பாளராக இருந்திருக்கிறார், நிறைய போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு செய்தித்தாளில் ஏதாவது ஒன்று ஒரு செய்தி வந்து விட்டால் பெண்ணுக்கு எதிரான உடனே பேனாவை எடுத்து விடுவார், ஒரு கட்டுரையாவது எழுதுவார். சில விஷயங்களை உள்ளுக்குள் ஊற போட்டு நாவலாக வெளிவரும். அடித்தட்டு மக்களை பற்றிய ஒரு கண்ணோட்டம் மிக இயல்பாக வரும். அதனால் இயக்கம் அவரை ஸ்வீகரித்துக் கொண்டது, இடதுசாரி இயக்கங்கள் அவரை ஸ்வீகரித்துக் கொண்டது என்று நான் சொல்கிறேன். இயக்கத்தில் இருந்ததால் இதையெல்லாம் எழுதினாரா, இல்லை இதை எழுதியதால் இயக்கத்துக்கு வந்தாரா என்ற கேள்விக்கு ஆய்வாளர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். செய்தியாக படித்தால் நாம் கடந்து போய்விடுவோம், கட்டுரையாக படித்தால் ஓரளவு ஒரு பாதிப்பு இருக்கும். ஆனால் இலக்கியம் அது கதையாக அதற்கு ஒரு உயிரும் வடிவமும் கொடுக்கும் போது நமக்கு நம்மால் அதை கடந்து போகவே முடியாது. ஆயுளுக்கும் இருக்கும், நம்மை துரத்தி கொண்டிருக்கும், தூங்க விடாது. என் போன்ற நகரவாசிகளுக்கெல்லாம் இந்த எழுத்துதான் இந்த உலகை காட்டியது, இல்லாவிட்டால் ஒன்றும் தெரியாது. தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு எழுத்தாளருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவதென்றால் சாதாரணமாக அது இலக்கிய மேடையாக இருக்க வேண்டும். ஆனால் இதுவோ இயக்க மேடை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் என்றால் அந்த எழுத்தாளரின் எழுத்து அத்தன்மை. அது எழுத்தில் மட்டுமில்லாமல் செயலிலும் அவர் ஒரு இது போன்ற இடதுசாரி இயக்கங்களுடன் ஜனநாயக மாதர் சங்கம், N F I W எல்லா மேடைகளிலும் நான் அவரை பார்த்திருக்கிறேன். அப்படி அவர் தீவிரமாக இயங்கியவர். மிகவும் உத்வேகம் தரக்கூடிய வகையில் அவருடைய பேச்சு இருக்கும், பெண்களை உலுக்கும் வகையில் அவருடைய பேச்சு இருக்கும். அதனால் இந்த இயக்க சார்ந்து N F I W மேடையில் அவருக்கு நூற்றாண்டு விழா என்பது பொருத்தமானதுதான். RajamKrishnan என்ற இந்த பெண் எழுத்தாளராக மாறிய ஒரு காலகட்டம், பதினைந்து பதினான்கு வயதுதான், பதினைந்து கூட எட்டி இருக்கவில்லை அவர். பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு கல்யாணம் செய்கிறார்கள். இதுதான் ட்ரிகரிங் பாயிண்ட். அவங்களால் அதை ஏத்துக்க முடியல. வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாம் படிப்பார்கள், பெண் பிள்ளை கல்யாணம் தான், படிப்பு கிடையாது என்ற ஒரு நிலைமையை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உள்மனதில் ஒரு ஆவேசம், பாரதியார் சொன்னது போல ஒரு அக்னி குஞ்சு, ஒரு சீற்றத்துடன் அதை அவர் எதிர்கொண்டிருக்க வேண்டும். ஒரு ஃபார்மேட்டிவ் ஏஜ் என்று சொல்வார்கள் அந்த வயது. அந்த வயதில் உணரக்கூடிய சில விஷயங்கள் வாழ்நாள் முழுக்க ஒரு ஆளுமையை பாதிக்கும், அது வந்து வழிகாட்டவும் செய்யும். RajamKrishnan இந்த தலையிலிருந்து எப்படி வெளிவருவது என்று யோசித்தார். நன்றாக எழுத படிக்க தெரியும், அது தவிர அவருக்கு மொழிகளை எளிதில் கற்க முடியும். மலையாளம் தெரியும், தெலுங்கு புரிந்து கொள்வார், ஹிந்தி நன்றாக பேசக்கூடியவர், ஆங்கிலம் நன்றாக வரும். இப்படியாக இந்த மொழி பு புலமையும் சேர்ந்து கொண்டதால் அவர் வந்து அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல விதமாக ஒரு எழுத்தாளராக உருவா உருவாவதற்கான ஒரு அடித்தளமாக தன்னை அவர் உணர்ந்து கொண்டிருந்திருக்க வேண்டும். ஆரம்பத்தில் அவர் எழுதும்போது முதலில் கலைமகளுக்கு தான் அவர் எழுதுகிறார், பெண் குரல் என்ற ஒரு நாவல். அதற்கு தொடர்ந்து இரண்டாவது நாவலிலேயே அவர் தடம் பதிக்கிறார். குறிஞ்சித்தேன் என்ற அந்த நாவல் ஊட்டியில் வாழக்கூடிய அப்போது அந்த வடகர் இனத்தவரை பற்றியது. அதிலே ஒரு சிலர் அங்கே இயற்கையாக விளையக்கூடிய சிறுதானியங்களை தவிர்த்து விட்டு பணப்பயிர்களை நாடி போகிறார்கள். அந்த அவர்களுக்குள் ஒரு ஏற்றத்தாழ்வை அது உண்டாக்குகிறது. இந்த ஒரு பொருளாதார நுட்பம், உண்மையிலேயே அவர் பொருளாதாரம் படித்தவர் அல்ல, பள்ளி படிப்பை கூட முடிக்காத ஒரு நபருக்கு இது புரிகிறது. இந்த வாழ்க்கையில் இவர்களுக்குள் இருக்கும் இந்த குழு மனப்பான்மை, போட்டி, புகைச்சல், இதற்கெல்லாம் காரணம் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது அவருக்கு புரிகிறது. அவர் அதையே நாவலாக்கி எழுதியிருக்கிறார். இப்படி அவருடைய எல்லா நாவல்களிலுமேயே கல கள ஆய்வு செய்து எழுதப்பட்ட நாவல், கள ஆய்வு இல்லாமல் சாதாரணமாக எழுதப்பட்ட நாவல் கூட அடித்தட்டு மக்களை பற்றிய ஒரு கண்ணோட்டம் மிக இயல்பாக வரும். அதனால் இயக்கம் அவரை ஸ்வீகரித்துக் கொண்டது, இடதுசாரி இயக்கங்கள் அவரை ஸ்வீகரித்துக் கொண்டது என்று நான் சொல்வேன். இயக்கத்தில் இருந்ததால் இதையெல்லாம் எழுதினாரா, இல்லை இதை எழுதியதால் இயக்கத்துக்கு வந்தாரா என்ற கேள்விக்கு ஆய்வாளர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். என்னை கேட்டால் எனக்கு தெரிந்தவரை அவர் எழுதத் தொடங்கினார், எழுத்திலே அந்த சாரம் இருந்தது, இயக்கம் அவரை தன் மகளாக ஏற்றுக்கொண்டது. இப்படிதான் அவர் வந்து இடதுசாரி இயக்கங்கள் மேடைகளில், அது தவிர N F I W பொறுப்பாளராகவே இருந்திருக்கிறார், மாநில பொறுப்பாளராக இருந்திருக்கிறார், நிறைய போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் உண்டு. அன்றைக்கு செய்தித்தாளில் ஏதாவது ஒன்று ஒரு செய்தி வந்து விட்டால் பெண்ணுக்கு எதிரான உடனே பேனாவை எடுத்து விடுவார், ஒரு கட்டுரையாவது எழுதுவார். சில விஷயங்களை உள்ளுக்குள் ஊற போட்டு நாவலாக வெளிவரும். கூட்டு குஞ்சுகள் என்று ஒரு நாவல், குழந்தை தொழிலாளர்களை பற்றியது. விடியற் காலை ஏஜென்ட் வந்து விடுவார், ஒரு வேனை எடுத்து, வேன் கூட இல்லை, டெம்போ என்று ஞாபகம், அதை எடுத்துக்கொண்டு வந்து விடுவார். கிராமம் கிராமமாக போய் அந்த குழந்தைகளை தட்டி எழுப்பி, பெற்றோர்களை எழுப்பி குழந்தையை அனுப்பு என்று அதிகாரமாக குரல் கொடுப்பார். பெற்றோர் அந்த குழந்தையை கையில் ஒரு தூக்கு பாத்திரத்தோடு அனுப்புவார்கள். அந்த தூக்கு பாத்திரத்தில் பழைய சோறு இருக்கும்.
மாலை காலை உணவும் அதுதான், மதிய உணவும் அதுதான். பகிர்ந்து சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும் அதை அவர்கள். அந்த தூக்கு பாத்திரத்தோடு அவர்கள் குழந்தையின் தூக்கம் கூட கலைந்திருக்காது. ஐந்து வயது, எட்டு வயது, பத்து வயது, இப்படி குழந்தைகள் கொத்தாக அள்ளி கொண்டு போய் அந்த டெம்போவில் ஏற்றி அதை கிராமம் கிராமமாக அடைத்து, குழந்தைகளுக்கு வந்து பிரயாணம் செய்கிற மகிழ்ச்சியே இருக்காது, அடைத்து அழைத்து போவார்கள் என்பதாக RajamKrishnan விவரிக்கிறார். இதே போனால் அந்த தீப்பெட்டி தொழிற்சாலை எப்படி இருக்கும் என்றால் கந்தக பூமி, அது வந்து நெருப்பா நெருப்பு போல் கொதிக்கும் தரை என்கிறார். இந்த குண்டும் குழியுமான அந்த தரையில் உட்கார்ந்து கொண்டு காலை மடக்கி வைத்துக் கொண்டு சிட்டத்தில் அவர்கள் தீக்குச்சிகளை அடுக்குவார்கள். அந்த கால் கை என்பது ஓடி ஆடி விளையாட வேண்டிய பருவம் அது. பள்ளிக்கு போக வேண்டிய குழந்தைகள் வறுமையின் காரணமாக தொழிலாளர்களாக மாற்றப்படுகிறார்கள். அந்த லட்சுமி என்ற சின்ன சிறுமி, அவளுக்கு காலையிலிருந்தே அந்த உணவே பிடிக்கவில்லை. தினமும் பழைய சோறு, இரவு வீட்டுக்கு போய் சுடுசோறு சாப்பிட வேண்டாம் அம்மா செய்து வைத்திருப்பாள். அந்த ஆசையில் அது வந்து வேனில ஏ ஏறுகிறது. ஒவ்வொரு கிராமமாக போய் குழந்தைகளை இறக்கி விட்டு இவருடைய கிராமம் கடைசியில் இருக்கிறது. போவதற்குள் உடம்பு அலுப்பு, தூக்கம் வருகிறது அந்த குழந்தைக்கு. அம்மா சொல்கிறாள், தட்டை எடுத்து சாப்பாடு இருக்கிறது, சூடாக செஞ்சிருக்கேன், வா சாப்பிடலாம். இல்லம்மா தூக்கம் வருது அப்படின்னு போய் நேர போய் தூங்கி. அப்படியே நம்ம இதயத்தை பிழியும் தோழர்களே. இதுதான் ஒரு இலக்கியவாதியின் வெற்றி. இதை ஒரு கட்டுரையில் செய்தியாக படித்தால் நாம் கடந்து போய்விடுவோம். கட்டுரையாக படித்தால் ஓரளவு ஒரு பாதிப்பு இருக்கும். ஆனால் இலக்கியம் அது கதையாக அதற்கு ஒரு உயிரும் வடிவமும் கொடுக்கும் போது நமக்கு நம்மால் அதை கடந்து போகவே முடியாது. ஆயுளுக்கும் இருக்கும், நம்மை துரத்தி கொண்டிருக்கும், தூங்க விடாது. இந்த பணியை தொடர்ந்து செய்திருக்கிற என் போன்ற நகரவாசிகளுக்கெல்லாம் இந்த எழுத்துதான் இந்த உலகை காட்டியது. இல்லாவிட்டால் ஒன்றும் தெரியாது. பத்தாம் பசலித்தனமாக எதையோ பேசிக்கொண்டு எதையோ உண்மை என்று நம்பிக்கொண்டு வாழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த நிஜ உலகை எங்களுக்கு காட்டியவர் RajamKrishnan. நன்றியோடு அவரை நினைத்துக் கொள்கிறேன் நான். இது ஒரு புதிய வெளிச்சத்தை எங்களுக்கெல்லாம் கொடுத்தது. இயக்கங்களை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தோம். அப்படியாக அரசியல் புரிந்தது. இப்படி ஒவ்வொன்றாக தனிப்பட்ட முறையிலும் நிறைய பயனடைந்திருக்கிறோம். பெண்களின் சக உணர்வு ரொம்ப முக்கியம். இந்த வந்தவுடனே பெண்கள் இவ்வளவு பேர் எல்லோரும் அது செய்தோம், சந்தோஷமாக இருக்கிறது பார்ப்பதற்கு. இந்த சக உணர்வு என்பது திட்டமிட்டு குலைக்கப்பட்ட விஷயம் என்று எழுதியிருக்கிறார் RajamKrishnan. லட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் ஆகாது புராண காலத்திலேயே, குடும்பத்தில் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகவே ஆகாது.
எப்போதும் சண்டையிடுவார்கள். இப்போதும் நம்ம தொலைக்காட்சி சீரியல்ல பாத்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் ஏதோ வில்லிகளை போலதான் அவர்கள் இருக்கிறார்கள். இணக்கமே வரமாட்டேன் வரமாட்டேன் என்கிறது. இந்த இணக்கம் வராத சூழ்நிலையை RajamKrishnan வன்மையாக எப்போதும் கண்டிப்பார். இல்லை, உண்மை அது அல்ல. பெண்கள் சக உணர்வோடு ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள அவர்கள் பெண் என்ற காரணமே போதும் என்கிறார் அவர். ஒருவர் வலி ஒருவருக்கு தெரியும் எளிதாக. ஒரு பெண் மன அழுத்தம் தாங்காமல் ஒரு மத்திய தர வயதில் வீட்டை விட்டு ஏதோ பித்து கொண்டு போக வேண்டும் என்று அவளுக்கு தோன்றி விடுகிறது. ஒரு நாள் பஸ்ஸில் ஏறி உட்கார்கள், எங்கே போகிறோம் என்று கூட தெரியாது, ஏதோ டிக்கெட் வாங்குகிறாள், போகிறாள். போன இடம் ஒரு கங்கை கரையில் ஒரு இடம். அங்கே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறாள். இந்த பெண்கள் நிறைய பேர் வேற வேற மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க கங்கையில இறங்குறாங்க குளிக்கிறதுக்காக, முங்கு போடுறதுக்காக. அந்த நிலைமையில என்ன ஆகும்னா, அந்த வெள்ளம் தள்ளுகிறது, அவன் ஆற்று பெருக்கு தள்ளுகிறது, தள்ளாடுகிறார்கள். அப்போது பாதுகாப்புக்காக நீ வா நீ வா என்று ஒருவர் கையை ஒருவர் பற்றி கொள்கிறார்கள். ஒருவர் ஒருத்தி கன்னட மாநிலத்தை சேர்ந்தவளாக இருக்கலாம், ஒருத்தி வந்து மை வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவளாக இருக்கலாம். வேறு வேறு மாநிலங்கள், வேறு அவர்கள் உடையிலிருந்து தெரிகிறது, முக்காடிட்ட உருவம் ஒன்று. இப்படியாக வேறு வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள், மொழி தெரியாது, ஒன்றும் தெரியாது, பெண்கள் சேர்ந்து பாதுகாப்பாக குளிக்கலாம். சோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு ஒருவர் கரங்களை ஒருவர் பற்றி கொள்கிறார்கள். இதை அப்படியே காட்சிப்படுத்தி இருப்பார் RajamKrishnan. வாழ்க்கை என்ற போராட்டம், வாழ்க்கை நம்மை இப்படியும் அப்படியுமாக தள்ளுகிறதே, அப்போது ஒரு சக உணர்வு, நம்மை போல ஒரு பெண் நம்மை புரிந்து கொள்வாள். இந்த உணர்வும் ஒற்றுமை உணர்வும் தான் நம் போன்ற இயங்க இயக்கங்களுக்கெல்லாம் ஆதாரம் இல்லையா? இதைத்தான் அவர் வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் இயக்கங்கள் எல்லாம் பேசுவார். நடைமுறை வாழ்க்கையில் அவருடைய கடைசி காலம் இப்படி இருந்தது அதெல்லாம் சொல்கிறார்கள். எனக்கு அதை அதை போல ஒரு சோகமாக அவரை பற்றி சொல்வதற்கு எதுவும் விருப்பம் இல்லை. எல்லோர் வாழ்க்கையிலும் சில போதாமைகள் இருக்கும், சில நெருக்கடிகள் நேரிடும், சில சமயம் பிறர் காரணமாக இருப்பார்கள், சில சமயம் நாமே காரணமாக இருப்போம். இதையெல்லாம் பேச வேண்டாம். ஒரு மனிதனுடைய உன்னதம் என்ன எது என்று பார்ப்போம். படைப்பு, எதை அவர் விட்டு சென்றிருக்கிறார் என்று பார்ப்போம். இந்த படைப்புகள், இதை கொண்டாடுவோம், தொடர்ந்து கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி.